அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் 23, ஈகை, குறள் எண் 222. குறள் பாருங்க. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல் அப்படின்னா நல்ல, ஆறு அப்படின்னா நெறி, எனினும் அப்படின்னா என்றாலும், கொளல் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளுதல், ஏற்றல், தீது அப்படின்னா கொடிது, மேலுலகம் உயர்வாகிய உலகம் அல்லது வீட்டுலகம், இல்லெனினும் அப்படின்னா இல்லை என்றாலும், ஈதலே அப்படின்னா கொடுத்தலே, நன்று அப்படின்னா நன்மையுடையது. இதோட விளக்கம் பாருங்க. நல்ல நதி என்றாலும் மூழ்கி விடுவதால் கெடுதலாகும். மேல் ஒரு உலகம் அதாவது ஸ்வர்க்கம் இல்லை என்றாலும் கொடுப்பதே நன்மை தரும். பிறரிடம் பொருள் பெற்றுக்கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொல்லல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே சிறந்தது. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றை பெறுவது என்பது தீமையே தரும். ஏதும் இல்லாதவருக்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளை பெற்றாலும் அது பெருமை அல்ல, சிறுமையே ஆகும். கொடை வழங்குவதால் மேலுலகம் என்று சொல்லப்படுவது கிட்டிவிடப் போவதில்லை. எனினும் பிறருக்கு கொடுத்து வாழ்வதே சிறந்த வாழ்க்கையாகும். அதாவது நீங்கள் வேற ஒருத்தங்க கிட்ட வந்து ஒரு பொருளை வாங்கினீங்கன்னா அது ஒரு பெருமையே இல்லை, அது வந்து உங்களை தாழ்மை தான் படுத்தும். அதுவே உங்ககிட்ட இல்லைனாலுமே நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கொடையாக ஏதாவது ஒன்று கொடுத்தீங்கன்னா உங்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கலைனாலும் உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியே தரும். அதை தான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு பாருங்க. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நன்றி. நாளை வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.